சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியை தமிழ்நாட்டில் இருந்து உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்றும், சட்டத்துறை அமைச்சர் பொறுப்பில் மட்டுமல்ல தமிழகத்தில் இருப்பதற்கே அருகதையற்ற நபர் என்றும் முன்னாள் மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான Pon.ராதாகிருஷ்ணன் காட்டமாக விமர்சித்துள்ளார்.
சட்டத்துறை அமைச்சரை உடனடி தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும். சட்டத்துறை அமைச்சர் தமிழ்நாட்டில் இருப்பதற்கு அருகதையற்றவர். அந்த பொறுப்பில் இருக்க மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டிலே இருப்பதற்கு அருகதையற்றவர்.
தமிழக அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சார், இதே போல ஆயிரத்தி ஐநூறு பேரை வச்சுட்டு நீங்க வந்து கொலையாளிகளுக்கு பயங்கரவாதிகளுக்கு மரியாதை செலுத்துவது மூலம் நிறுத்துங்க. அதை முதல்ல நிறுத்துங்க. நீங்க தானே அதுக்கெல்லாம் தடை பண்றீங்க. அதுக்கப்புறம் அவனை கொண்டு வச்சுட்டு நீங்க ஏன் ஆயிரத்தி ஐநூறு போலீஸை சல்யூட் அடிக்க வைக்கிறீங்க? எதுக்கு நீங்க ஊர்வலத்துக்கு பெர்மிஷன் கொடுக்கிறீங்க? சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு அஞ்சலி செலுத்த கூட இடுகாட்டுக்கு போக முடியாது, சுடுகாட்டுக்கு போக முடியாது. ஆனா இவருக்கு வந்து அஞ்சு கிலோமீட்டர் ஊர்வலம் கேவலமா இல்லையா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்க ஊர்வலம் போக முடியுமாங்க? ஒண்ணும் வேண்டாம், பிரஸ் கிளப்ல இருந்து நீங்க வந்து ஒரு ஊர்வலம் கேளுங்க சார். பிரஸ் கிளப்ல இருந்து ஒரு ஊர்வலம் கேளுங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்க ஊர்வலம் போங்க பாப்போம்.